இந்த கோயிலோட சிறப்பு எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் ஒரு பேச்சு வழக்கு இருந்திருக்கான். கோயிலை கட்டுற தலைமை சிற்பி இல்லை ஸ்தபதி வந்து அக்ரிமெண்ட் போடும்போது, இந்த கோயிலோட கொடுங்கை மாதிரி என்னால் கட்ட முடியாது, வேறு எதை வேணால் கேளுங்க, இந்த மாதிரி என்னால் கட்ட முடியாது அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு சிற்ப வேலைப்பாடுகள், கலை வேலைப்பாடுகள், கற்களால் செய்யப்பட்ட வேலைப்பாடுகள் ரொம்ப சிறப்பாக இருக்குமா. ஒரு சிற்பியே வந்து இந்த மாதிரி என்னால் கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு தான் அக்ரிமெண்ட்டே போடுவாராம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோயிலுங்க. அடுத்து வர இந்த கோயில் பார்த்தீங்கன்னா லொக்கேஷனுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறைய சினிமா படங்கள், நாடகங்கள்லாம் நிறைய எடுத்திருக்காங்க ரொம்ப நாளாகவே. இங்கே இருக்க மூலவர் முருகர் பார்த்தீங்கன்னா மயிலில் இருப்பார். ஆனால் வள்ளி தெய்வானையும் தனித்தனியாக மயிலில் இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் வாய்ந்த ஒரு அழகான சிறு குன்றில் அமைந்துள்ள கோயில் தாங்க இந்த கோயில். வெறும் 100 ரூபா தாங்க. இங்கே ஒரு சின்ன பாய் கொடுப்பாங்க, அதில் ஒரு நைட்டு தங்கிறதுக்கு. ஆனால் அரண்மனை மாதிரி அழகாக புதுசாக கட்டியிருக்காங்க. பாத்ரூம் வசதி எல்லாமே சூப்பராக இருந்தது. வெறும் 100 ரூபாய்க்கு நீங்கள் இங்கே தங்கிக்கலாம். ஒரு நைட்டுக்கு 100 ரூபா தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சிற்பியோட க்ரியேட்டிவிட்டி பாருங்களேன். ஒரு மனுஷன் அமைச்சராக இருக்கும்போது எவ்வளோ கிரீடத்தோட தொப்பையோடு இருக்கார். அவரே வந்து சிவனை வழிபட்டு துறவியாக மாறும்போது அடிவயிறுலாம் ஒட்டி அழகாக பண்ணியிருக்கார் பாருங்கள். அடுத்து இன்னொரு கோயிலுங்க, மிகவும் பழமையான கோயில். 2500 வருஷத்துக்கு முன்னாடியான கோயிலுன்றதுக்கு கிளியராக ரெக்கார்டு இருக்குது. விநாயகரை வந்து ரெண்டு கைகளோட ரெண்டே இடத்துல தான் பார்க்கலாமா. ஒன்று வந்து ஆப்கானிஸ்தானில் ஒரு இடத்துல இருக்கான், இன்னொன்று இந்த ஊரில் தாங்க இருக்குது. இந்த ஊரில் இருக்க விநாயகர்களுக்கு தான் ரெண்டு கைகள், வேறு எங்கேயுமே பார்க்க முடியாதாங்க. ஹலோ மக்களே வணக்கம். நான் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மஹேந்திரா வேர்ல்ட் சிட்டி பரனூர். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மணி நைட்டு 9 மணி ஆகுதுங்க. பரனூரில் ஒரு ட்ரெயினை பிடிச்சி அப்படியே செங்கல்பட்டுக்கு போயிட்டு 9:30 மணிக்கு ஒரு ட்ரெயினை பிடிச்சாச்சுங்க. அட எங்கடா போகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம காரைக்குடிக்கு தாங்க போகிறேன். கரெக்டாக மணி 3க்கெல்லாமே காரைக்குடிக்கு வந்தாச்சுங்க.
அப்படியே இந்த காரைக்குடி ஜங்ஷன்லேருந்து 3, 3:15க்கெலாம் ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க காரைக்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து வந்தாச்சுங்க. காரைக்குடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3 சிறப்பான கோயிலுக்கு போக போகிறோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், பாருங்கள். காரைக்குடி பஸ் ஸ்டாண்டில் ராணி வார இதழை வாங்கி படிச்சிட்டு இருந்தேங்க. என்னடா அதில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நான் எழுதின நன்னீர் பாலை அப்படிங்கிற அண்டார்டிகாவான பற்றிய புத்தகத்தை இறையன்பு ஐயா அவர்கள், IAS ஐயா அவர்கள் படிச்சுட்டு ரிவ்யூ போட்டிருக்காருங்க. மணி 4:15ங்க. 4:15க்கு காரைக்குடியிலிருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி ஆவுடையார் கோயில் போக போகிறோங்க. ஆமாங்க, நாம் இந்த வீடியோவில் முதல்ல பார்க்க போகிற கோயில் பார்த்திங்கன்னா ஆவுடையார் கோயில். காலையில் 4:30 மணிக்கு இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான பாடல்களை கேட்டுக்கொண்டு நம்ம புத்தகத்தை இறை அன்பு ஐயா படிச்சுட்டு ஒரு வார இதழில் அவரோட ஃபீட்பேக்கை கொடுத்துருக்காருன்னு சந்தோஷமாக அப்படியே ஆவுடையார் கோயிலை வந்தாச்சுங்க. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 மணிக்கெலாம் நாம் ஆவுடையார் கோயிலுக்கு வந்தாச்சு. அழகாக எங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி ஒரு டீயை சாப்பிட்டாச்சுங்க. ஆவுடையார் கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அழகான ஊர். ஆனால் இங்கே ஒரு பிரம்மாண்டமான ஆத்மநாப சுவாமி கோயில் அப்படின்னுக்கு சிவனுக்கான ஒரு கோயில் இருக்குங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு, அதாவது குளிக்கிறதுக்காக இங்கே ஒரு மடம் இருந்தது. திருவாடுதுறை ஆதீனம் அவர்களால் நடத்தப்படும் ஒரு மடம் இது. இது மடம்னு சொன்னீங்கன்னா நம்புவீங்களா? எவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஒரு நைட்டு தங்கிக்கலாம், குளிச்சிக்கலாம். இங்கே ஒரு பாய் கொடுப்பாங்க, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இங்கே நைட்டு ரெஸ்ட்டும் எடுக்கலாங்க. இந்த கோயிலுக்கு வர பக்தர்களுக்காக ஒரு சேவையாக இந்த ஆதீனம் செய்கிறாங்க. நீங்களும் கண்டிப்பாக போனீங்கன்னா இந்த மடத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் காலையிலே வந்துட்டிங்கன்னா 7, 7:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அபிஷேகம் பண்ணுவாங்க இந்த திரு ஆவுடையார் கோயிலில். கண்டிப்பாக அதை பாருங்கள். மாணிக்க வாசகரால் கட்டப்பட்ட கோயில் தாங்க இந்த ஆவுடையார் கோயில். காலையில் 7 மணிக்கெல்லாம் புழுங்கல் அரிசி சோறை மூலவருக்கு முன்னாடி ஆவி பறக்க தட்டில் பரப்பி நெய்வேத்தியம் செய்வாங்க. ஆவி உனக்கு அமுது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வழிபடுவாங்க. அதனால தான் இந்த ஊருக்கு பேரே ஆவுடையார் கோயில். பழைய பேர் பார்த்தீங்கன்னா திருப்பெருந்துறை. அவ்வளவு அழகான சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த மாணிக்க வாசகரால் கட்டப்பட்ட திருவாசகம் உருவான இடம்தாங்க இந்த கோயில்.
எவ்வளவு நாட்கள் இருந்தாலும் இங்கே இருக்க சிற்பங்களை உங்களால் பார்த்து ரசித்து மன நிறைவோடு வர முடியாது. ஏன்னா பெரிய மனமே இருக்காது. அவ்வளவு அழகான சிற்பங்கள், நுட்ப வேலைப்பாடுகள், அழகாக இதெல்லாம் கற்களால் எப்படி செஞ்சுருப்பாங்க அப்படின்னு நமக்கு தோணும். அவ்வளவு அழகாக நுணுக்கமாக செஞ்சிருக்க ஒரு பொக்கிஷம்தான் இந்த ஆவுடையார் கோயில். நிறைய நிதானமாக நிறைய நேரத்தை இந்த கோயிலில் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்லவே வேணாம், இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்துட்டீங்கனாலே அவ்வளவு நேரத்தை நீங்களே ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. எப்படி இருக்கு பாருங்கள், இதெல்லாம் கல்லில் எப்படிடா இது செஞ்சுருப்பாங்க அப்படின்னு தோணும். ஸோ எவ்வளவு அழகான சிற்பங்கள் யோசிச்சு பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நரசிம்மர் சிலை இருக்குது. இதை மட்டும் நான் இப்போ டீட்டெயிலாக சொல்கிறேன். அந்த இரண்யன் வதத்தப்போ அவரோட குடலை உருவி மாலையாக போட்டிருக்கிறது. அது எல்லாமே ஒரே கல். எவ்வளோ மெட்டீரியலை ரிமூவ் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். இத்தனை கைகள், அந்த மாலையை மட்டும் விட்டுட்டு மற்ற இடத்தெல்லாம் ரிமூவ் பண்ணணும். காலில் இருக்க நரம்புகள், சதைகள், தசைகள் எல்லாத்தையுமே எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த கல்லில் எவ்வளோ ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை செய்யறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த உள்ளே இருக்க முன் மண்டபத்திலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மாதம் இருந்தாலுமே முடியாது, அவ்வளோ அழகான சிற்பங்கள். இந்த கொடுங்கை அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு கூரை, இது எல்லாமே கல்லுன்னா நம்புவீங்களா? எல்லாம் கட்டு கம்பி மாதிரி, கம்பி, சட்டம், ஆணி, ஸ்க்ரூ எல்லாமே கற்களாலே செஞ்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், முருகப்பெருமான் அழகாக வில்ல வச்சுட்ருக்காரு. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, மயில் மேலே ஆனால் வில்லு வச்சுட்ருக்காரு. எல்லா இடத்துலையும் வேல் வச்சுருப்பாரு, இங்கே அழகாக வில்லு வச்சுருக்காரு. ஸோ எவ்வளோ அழகான சிற்பங்கள். இங்கே பாருங்கள், சிவபெருமான் காளையோட எவ்வளோ அழகாக இருக்கார். ஸோ இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இதுதாங்க ஆவுடையார் கோயில், நாம் முதல்ல பார்க்க போகிற கோயில். பாருங்கள், தட்சிணாமூர்த்தி வித்தியாசமாக வீணையை கையில் வச்சுக்கிட்டு ஆலமரத்துக்கு பதிலாக மேலே எல்லாமே முனிவர்கள் வணங்குற மாதிரி எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ காலையில் வந்த உடனே இந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு ஒரு தரிசனத்தை போட்டுட்டு வந்தாச்சுங்க. 7 மணிக்கு அலங்கார அபிஷேகம் பார்த்தாச்சு. இங்கே பிரம்மாண்டமாக 2 சிலைகள் இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. எவ்வளோ அழகாக பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த சிலைகள்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த சிலைகளை பார்த்துட்டு நாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க ஜானகிராமன் ஐயா அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் கோயில் வழிகாட்டியாக இருக்கார். அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத கேட்கலாம். இந்த ஐயா சொல்கிறத தனியாக ஒரு வீடியோவாகவே போட்டிருக்கேன், 15 நிமிஷம் பேசியிருப்பார்.
உங்களை அன்புடன் அழைப்பது எஸ். ஜானகிராமன், கோயில் வழிகாட்டி, ஆதீனத்தின் அங்கீகாரம் பெற்றவர். என்னுடைய செல் நம்பர் 9159854014. இக்கோயில் திருவாவடுதுறை ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. திருவாவடுதுறை ஆதீனம் மரபுள்ள ஆதீனம். இப்பொழுது உள்ள சன்னிதானம் 24வது சன்னிதானம்.
மாணிக்கவாசகர் பாடிய நூல் திருவாசகம்.
ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை பற்றி ஒரு 15 நிமிஷம் பேசியிருப்பார்.
திருவாசகத்திலே இந்த அவர் திருப்பெருந்துறைன்னு பாடியிருக்கார்.
அதை தனியாகவே ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள்.
திருவாசக பெயர் திருப்பெருந்துறை, வழக்கு பெயர் ஆவுடையார் கோயில், தலம் 8ஆம் நூற்றாண்டு.
முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த ஐயா சொல்லும்போது பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர் இந்த கோயிலை கட்டுறதுக்கு முன்னாடி இதுக்கு பக்கத்தில் இருக்க கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்க தொலைவில் இருக்க கைலாசநாதர் கோயில் ஒன்று இருக்குன்னு சொன்னார்.
பெயர் ஐம்பெருங்காப்பியம். தமிழ் எந்த பாடல் திருநெல்வேலி தயார் பண்றாரு, திருநெல்வேலியிலிருந்து ஒரு ஆள் போடுறாங்க. சரி,
அந்த கோயிலுக்கு தான் மாணிக்க வாசகர் முதல் முதலாக வந்ததாகவும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானை ஒரு குரு வடிவில் தரிசித்ததாகவும் சொல்லுவார். நாமளும் அதனால் இந்த ஆதி கைலாசநாதர் கோயிலை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் வாங்க. ஏன்னா மாணிக்க வாசகர் முதல் முதல்ல இந்த கோயிலை, அதாவது ஆவுடையார் கோயிலை கட்டுவதற்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு வந்து சிவபெருமானை தரிசித்ததாகவும் அப்பொழுது குரு வடிவில் அவரை பார்த்து அவரை குருவாக ஏற்றுக்கொண்டு அவரோட வழிகாட்டுதலின் பேரில் தான் இந்த ஆவுடையார் கோயிலை கட்டியிருக்காரு. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நாமளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆதி கைலாசநாதர் கோயிலுக்கு போய் பார்க்கலாம் வாங்க. இந்த கைலாசநாதர் கோயில் பார்த்திங்கன்னா ஆவுடையார் கோயிலில், அதாவது திருப்பெருந்துறையில் இருக்க ஆவுடையார் கோயிலிருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தாங்க. நான் அப்படியே நடந்தே வந்துட்டேன். யாரை கேட்டாலுமே ஈஸியாக வழி சொல்லுவாங்க. இந்த கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இயற்கை சூழல் மிகுந்த ஒரு இடத்துல, அமைதியான ஒரு இடத்துல அமைந்திருக்க ஒரு கோயில். கூட்டமே இல்லாமல் இருந்தது. மணி 11 வரைக்கும் தான் திறந்திருப்பாங்க அப்படின்றதால ஆவுடையார் கோயிலில் காலையில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வேகமாக இந்த கோயிலுக்கு வந்துட்டேன். ஸோ இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா மாணிக்க வாசகர் முதல் முதல்ல சிவபெருமானை வழிபட்டிருக்காரு. இங்கே இருந்த பிறகு தான் இவரோட வழிகாட்டுதலின் பேரில் தான் அவர் ஆவுடையார் கோயிலை கட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த மிக பழமையான கோயிலையும் நாம் பார்த்துடலாம். இதுவும் பார்த்திங்கன்னா திருவாடுதுறை ஆதீனம் வந்து இந்த கோயிலையுமே பராமரிச்சுட்டு வராங்க. அழகான சிவகாம சுந்தரி சமேத ஆதி கைலாசநாதர் கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா ஆவுடையார் கோயிலுக்கும் பழமையான கோயில். ஸோ இந்த கோயிலையுமே முதல்ல தரிசனம் செஞ்சுட்டு நாம் திரும்ப ஆவுடையார் கோயிலுக்கு போகலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாடல் வைப்பு ஸ்தலமாக இருந்திருக்கு. எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சிருக்கும் ஓரளவுக்கு. இந்த மாணிக்க வாசகர் ஐயா பார்த்திங்கன்னா முதல் முதல்ல ஒரு அமைச்சராக, அதாவது ஒரு பாண்டிய மன்னனிடம் அமைச்சராக இருந்திருக்காரு. மாணிக்க வாசகர் வாழ்ந்த காலம் பார்த்திங்கன்னா 8ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா அரிமர்த்தன பாண்டியன் அப்படிங்கிற ஒரு மன்னன் கிட்ட அமைச்சராக இருந்திருக்காரு. புராண கதை என்ன சொல்லுதுன்னா, அமைச்சராக இருக்கும்போது அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருப்பெருந்துறை, அதாவது இந்த ஆவுடையார் கோயிலோட பழைய பேர் வந்து பார்த்திங்கன்னா திருப்பெருந்துறை, பெரிய ஒரு துறைமுகமாக விளங்கிய இந்த ஆவுடையார் கோயிலில் குதிரைகளை வாங்குவதற்காக மன்னன் இவரை அனுப்பியிருக்காரு. ஆனால் இந்த கோயிலுக்கு வந்து, அதாவது இந்த ஆதி கைலாசநாதர் கோயிலுக்கு வந்து இங்கே இருக்க குருவை, அதாவது சிவபெருமானை சந்தித்து தீட்சை பெற்ற பிறகு ஆவுடையார் கோயிலில் ஒரு அழகான கோயில் கட்டணும்னு முடிவு பண்ணி இந்த குதிரைகள் வாங்க வைத்திருந்த பணத்தை கொண்டு ஆவுடையார் கோயிலை கட்டிடுறாரு. அதனால் மன்னன் கோபம் கொண்டு அவரை சிறையில் அடைப்பதாகவும், அதன் பிறகு சிவன் அருளால் உண்மை தெரிந்து அவரை சிறையை விட்டு வெளியே கொண்டு வர்றதா புராண கதை சொல்லுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருவாசகம் எழுதப்பட்ட இடமும் பார்த்திங்கன்னா இந்த ஆவுடையார் கோயில் தான். இந்த ஆவுடையார் கோயில் உருவாவதற்கு மூல காரணமாக இருந்த கோயில் தான் இப்போ நாம் பார்த்துட்டு இருக்க ஆதி கைலாசநாதர் கோயில். சரி வாங்க, நாம் திரும்ப திருப்பெருந்துறை புகழ்பெற்ற ஆவுடையார் கோயிலுக்கு போகலாம். ஆவுடையார் கோயிலில் வெளி மண்டபத்திலேயே பார்த்தீங்கன்னா அழகாக இந்த 6 கால பூஜைகள் காலையில் 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் எப்பப்போ நடக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் இருக்குது. அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் திட்டமிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெளி மண்டபத்தில் இந்த கற்களால் செய்யப்பட்டது எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கொடுங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் இந்த கோயிலோட சிறப்பு. கம்பி எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்பி, சின்ன சின்ன கம்பி, அதை கனெக்ட் பண்ணுறதுக்கான சட்டம், ஸ்க்ரூ, நட்டு, போல்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா கற்களாலேயே செஞ்சுருப்பாங்கங்க. இந்த முன் மண்டபத்தை கடந்து தான் நீங்கள் ராஜகோபுரத்தையே பார்க்க முடியும். ஸோ இந்த முன் மண்டபம் எந்த கோயிலுக்கும் இல்லாத ஒரு சிறப்புங்க. இந்த முன் மண்டபம் பார்க்குறதுக்கே உங்களுக்கு 10 நாள் பத்தாதுங்க, அவ்வளவு அழகான சிற்ப வேலைப்பாடுகள். அதுக்கப்புறம் ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே வந்தீங்கன்னா கருவறைக்கு முன்னாடி இருக்க ஒரு அழகான மண்டபம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசம், கோயில் முழுக்க வித்தியாசம் வித்தியாசம் அப்படின்னு அந்த ஐயா சொல்லுவார். அந்த மாதிரி உண்மை, உழைப்பு, வித்தியாசம், இதுதான் இந்த கோயிலோட சிறப்பு அப்படின்னு இந்த ஜானகிராமன் ஐயா சொல்லுவார். இங்கே இருக்க இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா இந்த தூண்லேயே நவகிரகங்கள் பார்த்தீங்கன்னா தூண்லேயே அவங்களோட துணைவியோட சிற்பங்களாக இருக்கும். நவகிரகத்துக்கு தனியாக சன்னதி கிடையாது. இந்த கோயிலில், இந்த ஆவுடையார் கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த தூண்லேயே பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் அழகாக இருக்கும். ஸோ இது ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம். அது இல்லாமல் சிவனோட பஞ்சபூத ஸ்தலங்களும் இந்த தூணில் சிறப்பாக போட்டிருப்பாங்க. இதை பார்த்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகருக்கான கோயில். இந்த கோயிலில் மட்டும்தான் இறைவனுக்காக தேர் இழுக்கிறதில்ல. அதாவது மனிதனுக்காக, மாணிக்க வாசகருக்காக தேர் இழுப்பாங்க. தேர் திருவிழாவே பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகருக்காகத்தான், அதாவது சிவனுடைய அடியாருக்காகத்தான் இந்த கோயிலே அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறப்பு. இங்கே இருக்க ஆவுடையாரே பார்த்தீங்கன்னா லிங்கம் இருக்காது, ஒன்லி ஆவுடை மட்டும்தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அம்மனும் மாணிக்க வாசகருக்கும் அம்மனுக்கும் ஒரே நேரத்தில் எப்பயுமே அபிஷேகம் ஆராதனை பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகருக்கும் அம்மனுக்கும் ஒரே முறை நடக்கும். ஆவுடையார் அதாவது கருவறையில் மூலவரை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் இடது பக்கம் வரும்போதே அடுத்த கோயில் பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகருக்கு தாங்க. அதற்கு எதிர்க்க பார்த்தீங்கன்னா அம்மன் சிலை இருக்கும். அம்மனுக்கும் பார்த்தீங்கன்னா உருவம் கிடையாது, பாதம் மட்டும்தான் இருக்கும். ஸோ அவ்வளவு சிறப்பு வாய்ந்த வித்தியாசமான கோயில் இது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தீட்சை கொடுக்குற மாதிரி, அதாவது இங்கே இருக்க தல விருஷம் அந்த மரமும் அதுக்கு கீழே மாணிக்க வாசகர் சிவன்கிட்ட இருந்து தீட்சை பெறுற மாதிரியான கோயில்கள், கோயிலில் சிற்பங்கள். அதுக்கப்புறம் இங்கே இருக்க நிறைய வர்ண வேலைப்பாடுகள், கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய சித்திரங்கள் இருக்குது, ஒரு சிலது சேதமடைந்து இருக்குது. ஸோ அவ்வளவு வரலாற்று சிறப்புகள் வாய்ந்த கோயில். இங்கே பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர் அதாவது தீட்சை பெறுவதற்கு முன்பு, தீட்சை பெற்ற பிறகு அப்படின்னு சொல்லிட்டு சிற்பங்கள் நிறைய இருக்குது. தீட்சை பெறுவதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சராக எப்படி இருக்கார். அதுக்கப்புறம் கல் விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மூலவரோட கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கல் விளக்கு, ரெண்டு பிரம்மாண்டமான கல் விளக்கு. ஸோ இங்கே பாருங்கள், அமைச்சர் பாருங்கள், தொப்பையோடு இருக்கார். இந்த சிற்பியோட கிரியேட்டிவிட்டி பாருங்கள், கிரீடம் தொப்பை எல்லாமே இருக்குது. அதே டைமில் அவர் வந்து தீட்சை பெற்றினதுக்கப்புறம் ஒரு துறவியாக எப்படி இருக்கார் அப்படின்னு டீட்டெயிலாக இந்த கோயிலில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் கோயிலுக்கு சுற்று பிரகாரத்தில் ஒரு அழகான மண்டபம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த தல விருட்சம், குரு அமர்ந்த மரம் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. தல விருட்சம் பார்த்தீங்கன்னா குருத்த மரம், குரு அமர்ந்த மரமோ என்னவோ தெரியல. ஸோ அதுக்கு முன்னாடியே ஒரு அழகான மண்டபம். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா இந்த கொடுங்கை, அதாவது இந்த கூரை ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இது எல்லாமே உண்மையிலே கற்களால் தான் செஞ்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆட்சியாளர்கள் இதை சேதப்படுத்தி செக் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த இந்த கொடுங்கை இந்த ஆவுடையார் கோயிலில் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். மற்ற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல், அதாவது உலோகங்களால் செஞ்ச கூரை இருக்கும். ஆனால் இந்த ஊரில் மட்டும்தான் கற்களாலேயே செய்யப்பட்ட கூரை. அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எனக்கு இந்த ஊர், அதாவது இந்த ஆவுடையார் கோயிலை பற்றி டீட்டெயிலாக இன்னும் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா இந்த ஒரு வீடியோவில் நம்ம 4 கோயில் கிட்டத்தட்ட பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆவுடையார் கோயில், இன்னொன்று பக்கத்துலேயே இருக்க கைலாசநாதர் கோயில், அதுக்கப்புறம் இன்னும் 2 அழகான கோயிலை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீலாக் மாதிரி ஒரே நாளில் 4 கோயிலை எப்படி பார்த்துருக்கன்றதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஸோ அஃப்கோர்ஸ் பேரலாக கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் நான் சொல்லியிருக்கேன். ஸோ 12 மணி ஆயிடுச்சுங்க, மத்தியானம் 12 மணி. இந்த ஆவுடையார் கோயிலில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த அன்னதானம் போடுறதை கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஏன்னா ஆவுடையாருக்கு முன்னாடி சமர்ப்பித்த இந்த புழுங்கல் அரிசி சாதத்தை யூஸ் பண்ணி தான் அன்னதானமே நமக்கு படைப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் இருக்க அன்னதானம் மிகவும் சிறப்பு. அதனால் 12 மணி வரைக்கும் இருந்து அன்னதானத்தை சாப்பிட்டு தாங்க நானும் கிளம்பி வந்தேன். ஸோ காலையில் 6 மணிலேருந்து மத்தியானம் 12 மணி வரைக்கும் நடுவில் ஒரு மணி நேரம் மட்டும் அந்த ஆதி கைலாசநாதர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இந்த கோயிலே தான் என்னோடய நேரத்தை முழுக்க முழுக்க ஸ்பெண்ட் பண்ணேன். அன்னதானம் முடித்ததுக்கப்புறம் தான் அடுத்த கோயிலுக்கு கிளம்புறேங்க. ஸோ அவ்வளவு அழகாக இருக்குது இந்த கோயில். இந்த கோயிலோட சிற்பங்களை பற்றி இன்னும் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோ கண்டிப்பாக நான் போட்டே ஆகணும். ஸோ இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா குதிரைகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டு குதிரைகள். ஏன்னா திருப்பெருந்துறையில் மாணிக்கவாசகர் ஐயா வந்து பார்த்திங்கன்னா குதிரை வாங்க தான் வராரு. அதனால் இந்த குதிரைகளை பற்றியும் ஒவ்வொரு விவரமாக கொடுத்துருப்பாங்க. மன்மதன், ரதி, சிவபெருமான், பார்வதி, விஷ்ணு, நரசிம்மவர்மன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இங்கே பாருங்கள், கல் சங்கிலி மேலேயே ராசி கற்கள் எவ்வளவு சிறப்பாக இருக்குது பாருங்கள். ரொம்ப 1300 வருஷம் 1400 வருஷம் பழமையான இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு சிற்ப வேலைப்பாடுகள், எவ்வளவு விஞ்ஞானபூர்வமான இன்ஃபர்மேஷன், கல் சங்கிலி, ராசி, நட்சத்திரங்கள் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிற்பமாக வடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் இந்த கோயிலை பற்றி இன்னொரு வீடியோ தெளிவாக போடுவோம். ஸோ இப்போ வந்து இந்த கோயிலில் இருந்து 12 மணிக்கு அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு நாம் திரும்ப காரைக்குடிக்கு போக போகிறோங்க. ஸோ காலையில் காரைக்குடியிலேருந்து வந்து 3 மணிக்கு காரைக்குடியில் இறங்கணும். அதுக்கப்புறம் 6 மணிக்கெல்லாம் ஆவுடையார் கோயில் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் இங்கே இருக்க ஒரு மடத்தில் ஒரு குளியலை போட்டுட்டு இந்த ஆவுடையார் கோயிலையும் ஆதி கைலாசநாதர் கோயிலையும் பார்த்துட்டு இன்னொரு கோயிலுக்கு போகலாம் வாங்க. மணி 1 ஆயிடுச்சுங்க. அன்னதானம் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. ஆவுடையார் கோயிலிருந்து நாம் இப்போ வந்து போக வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா குன்னக்குடிங்க. குன்னக்குடி போகிறதுக்கு நாம் காரைக்குடி போய் ஆகணும். காரைக்குடிக்கு இந்த ஆவுடையார் கோயிலிருந்து இந்த நேரத்தில் பஸ்ஸு இல்லை அப்படின்னு சொன்னதால் நாம் வந்து பார்த்திங்கன்னா அறந்தாங்கிக்கு பஸ்ஸை பிடிச்சாச்சுங்க. இந்த காரைக்குடி அறந்தாங்கி ரொம்ப பசுமையாக இருந்தது. அழகாக இந்த வயல்வெளிகள் இருக்க பகுதியில் மத்தியானம் 1 மணி 2 மணிக்கு வெயிலில் ட்ராவல் பண்ணும்போதுமே கண்ணுக்கு குளிர்ச்சியாக அழகாக இருந்ததுங்க. ஸோ நாம் வந்து பார்த்திங்கன்னா குன்னக்குடி போகணும்னா அறந்தாங்கிலேருந்து காரைக்குடிக்கு போயிட்டு காரைக்குடியிலேருந்து மதுரைக்கு போகிற எல்லா பஸ்ஸுமே பார்த்திங்கன்னா குன்னக்குடிக்கு போகும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ குன்னக்குடியில் நாம் முருகனை பார்க்க போகிறோங்க. போகிற வழி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. பச்சை பசேல்னு நெற்கதிர்கள் பாரம் தாங்காமல் சாஞ்சிக்கிட்டு ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அப்படியே பார்த்துக்கிட்டு நாம் குன்னக்குடி வந்தாச்சு. மணி 4:30 ஆயிடுச்சுங்க.
காரைக்குடியிலிருந்து மதுரைக்கு போகிற பஸ்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குன்னக்குடி போகும். ஸோ ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவு தான் இருக்குது. அழகாக இந்த குன்னக்குடிக்கு வந்து இறங்கியாச்சு. இங்கே இறங்கி ஒரு 500 மீட்டர் தொலைவிலே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலை அடையலாம். அப்படியே நடந்து போயிட்டே இருக்கலாம் வாங்க. ஒரு பேச்சு வழக்கு இருக்குங்க, குன்னக்குடிக்கு காவடி எடுத்து வேண்டி நீ ஏதாவது நடக்கலை அப்படின்னா வேற என்ன பண்ணாலுமே நடக்காது. அதாவது குன்னக்குடியில் வேண்டினா கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே நடக்கலைன்னா வேற என்ன பண்ணாலும் நடக்காது. அதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, குன்னக்குடிக்கே காவடி எடுத்தாலும் நீ நடக்காதுடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு மீனிங் என்னென்னா, குன்னக்குடிக்கு காவடி எடுத்து வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ட்டு. மலை ஏறத்துக்கு முன்னாடி கீழே வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஒரு உற்சவர் கோயில் ஊஞ்சலில் இருப்பார். அவரை பார்த்துட்டு நீங்கள் மலை ஏறலாங்க. ஜஸ்ட் ஒரு 50 மீட்டர் ஹைட்டு தான் இருக்கும். பட் இங்கே இருக்க படிக்கட்டுகள்லாம் ரொம்ப அழகாக இந்த பாறையிலேயே செதுக்கி வச்சுருந்தாங்க. இந்த குன்னக்குடி கோயிலை பார்க்கும்போது, இந்த அடிவாரத்தை பார்க்கும்போது எனக்கு நிறைய திரைப்படம் தான் ஞாபகம் வருது. அதில் குறிப்பிடும்படியாக பார்த்தீங்கன்னா எம்டன் மகன் படத்தில் நாசர், சரண்யா பொன்வண்ணன், வடிவேலு, பரத் இவங்கெல்லாம் செஞ்சுருப்பாங்க. இங்கே இந்த இடத்துல அந்த எம்டன் மகன் படம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்க. ஸோ உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா விநாயகர் பார்த்துட்டு மேலே ஏறலாங்க. எந்த ஒரு முருகர் கோயிலாக இருந்தாலும் சரி, அடியில் ஒரு விநாயகர் இருப்பார். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இடும்பன் இவங்கெல்லாம் இருப்பாங்க. ஸோ முருகர் கோயிலுக்கே உரித்த ஒரு இது. ஸோ இந்த குன்றக்குடி முருகன் கோயில் தான் குன்னக்குடி அப்படின்னு அழைக்கப்படுது பேச்சு வழக்கில். பத்மஸ்ரீ பட்டம் பெற்ற குன்னக்குடி வைத்தியநாதன் பிறந்த ஊரும் இந்த ஊரும் தான் சொல்லுவாங்க. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதனால தான் இந்த லொக்கேஷனில் நிறைய படம், நாடகம் இதெல்லாம் எடுத்திருக்காங்க. ரொம்ப அழகான அமைதியான ஒரு கோயில். அதே டைமில் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கோயிலுன்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலுமே பார்த்திங்கன்னா கீழே ஒரு குடைவரை கோயிலாக சிவபெருமானுக்கான கோயிலும் இருக்குங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா முற்கால பாண்டியர்களால் 7ஆம் நூற்றாண்டிலேயே கட்டப்பட்ட கோயிலாக இருக்குது. ஸோ இது இந்த கோயிலுக்கு போகிற படிக்கட்டுமே பார்த்திங்கன்னா இந்த பாறையில் அழகாக செதுக்கி வச்சுருப்பாங்க. ரொம்ப எளிமையாகவே இருக்கும். இந்த கோயிலுக்குமே பார்த்திங்கன்னா நிறைய புராண கதைகள் இருக்குது. மயிலே வந்து மலையாக இங்கே இருக்கிறதாகவும் அதன் மேல் முருகப்பெருமான் அருள் புரிவதாகவும் சொல்லுவாங்க. ஸோ இடும்பன் கோயில் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த ஒரு சிறப்பு வாய்ந்த முருகர் கோயிலாக இருந்தாலும் சரி, பழமையான முருகர் கோயிலாக இருந்தாலும் சரி, இடும்பன் கண்டிப்பாக இருப்பார். இந்த காரைக்குடி பகுதியில் இருக்க இந்த குன்றக்குடி முருகன் கோயில் மலையிலிருந்து பார்க்கும்போது இந்த நகரத்தார், இந்த செட்டிநாடு வீடுகள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக அமைதியாக இருக்குது. காரைக்குடியிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஒரு ஈவினிங் டைமில் போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வியூஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கோயிலுக்கு உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா நால்வர் இருக்காங்க.
கோயில் டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிக்கே திறந்துடுறாங்க. மத்தியானம் 12 மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் ஈவினிங் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இருக்காருங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு சுற்றுப்பிரகாரம், விநாயகர், நடராஜர், முருகர் எல்லாமே சுற்றுப்பிரகாரத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வானையோட சண்முகநாதர் இருக்கார். வள்ளியும் தெய்வானையும் தனித்தனியாக மயில் மேலே இருப்பாங்க அப்படிங்கிறது இந்த கோயிலுக்கு சிறப்பு. அதாவது முருகப்பெருமானும் மயில் மீது இருப்பார், வள்ளி தெய்வானையும் தனித்தனியாக மயில் மீது இருப்பாங்க. அதுக்கப்புறம் சிவனுக்காக ஒரு கோயிலும் இங்கே இருக்குது. ஸோ ரொம்ப அழகாக அமைதியாக இருந்த இந்த கோயிலில் ஒரு 5 மணி போல் சூப்பரான ஒரு தரிசனம் கிடச்சது. நாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க விபூதி காப்பால் வெண்மை நிறத்தில் முருகப்பெருமான் காட்சி அளித்தார். ஸோ இங்கேருந்து மேலே இருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே இந்த காரைக்குடி குன்னக்குடி நகரத்தோட வியூவும் அழகாக இருக்கும். இங்கே ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாம் அடுத்த கோயிலுக்கு போகலாம் வாங்க. இறங்கும் போதுமே மாலை நேரத்தில் ஒரு அழகான வியூ, ஸோ சூப்பராக இருந்தது. அப்படியே பார்த்துக்கிட்டே கீழே இறங்கலாம் வாங்க. இந்த அழகான குன்னக்குடியிலிருந்து திரும்ப மதுரை போகிற ரூட்லேயே இன்னும் ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க ஒரு சூப்பரான ஒரு ஊர் தாங்க நம்ம பிள்ளையார்பட்டி. பிள்ளையார்பட்டியில் பார்த்தீங்கன்னா மிக பழமையான கற்பக விநாயகர் கோயில் இருக்குங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா 2500 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோயில். குடைவரை கோயில், பாண்டியர்களால் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க, முற்கால பாண்டியர்களால் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. அதன் பிறகு நகரத்தார், நிறைய அரசர்கள் இந்த கோயிலுக்கு கலைப்பணி ஆற்றியிருக்காங்க. இந்த கோயிலில் இருக்க கற்பக விநாயகர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜைஜாண்டிக்காக ஒரு 2 ஆள் ஹைட்டுக்கு இருப்பார். பார்க்கும்போதே ஒரு பூரிப்பு கிடைக்கும் நமக்கு. இங்கே கோயிலில் மட்டும்தான் வலம்புரி விநாயகர், அதுவும் 2 கைகளோடு இருக்க விநாயகர் உலகத்திலே 2 இடத்துல இருக்கிறதா தான் குறிப்புகள் சொல்லுது. ஒன்று வந்து இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானில் ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறதா இங்கே இருக்க குறிப்புகள் சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகான கோயில் இது. இந்த கோயில்லையுமே பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணேன். ஏன்னா எனக்கு ரிட்டன் ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா காரைக்குடியிலேருந்து ஒரு 11 மணிக்கு தாங்க, ராமேஸ்வரத்துலேருந்து வர ட்ரெயின் நினைக்கிறேன். அந்த ட்ரெயினில் தான் நான் போகணும். 9:30 மணிக்கும் ஒரு ட்ரெயின் இருக்குது. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டியில் ரிலாக்ஸாக ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு போகணுன்றதுக்காகவே இந்த 11 மணி ட்ரெயினை புக் பண்ணியிருந்தேன். அதனால் ஒரு 6, 6:30க்கெல்லாமே இந்த கோயிலுக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் 7, 7:30க்கு பார்த்தீங்கன்னா ஒரு அபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த அபிஷேகத்தையும் பொறுமையாக உக்காந்து முன்னாடி இருந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்க. கோயிலுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்க அனுமதி கிடையாது. கோயிலுக்கு போகிறதுக்கு 2 என்ட்ரன்ஸ் இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த குடைவரை கோயிலில் இருக்க விநாயக பெருமானுக்கு பக்கத்துலேயே ஒரு சிவனும் அம்மனும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளேயே பார்த்திங்கன்னா இன்னொரு சிவன் கோயிலும் இருக்குங்க.
ஸோ அவ்வளோ அழகாக, அதாவது சிவன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் எல்லா சிவன் கோயில்களுக்கு உரிய அமைப்போட கிழக்க பார்த்த மாதிரி ஒரு கோபுரம் இருக்கும். அந்த கோபுரம் வழியாக வந்தீங்கன்னா நீங்கள் சிவபெருமானை அடையலாம். வடக்கு பார்த்த மாதிரி இருக்க கோபுரத்தை வந்து வந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விநாயகரை அடையலாம். பட் ரெண்டுமே வந்து உள்ளே வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று பக்கத்தில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் எந்த என்ட்ரன்ஸ் வேணால் யூஸ் பண்ணி வரலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும் இந்த அபிஷேகம். முடிஞ்சதுன்னா இந்த அபிஷேகத்தை கற்பக விநாயகர் கோயிலில் நடக்கிற அபிஷேகத்தை பார்க்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அதுவும் இல்லாமல் இங்கே இருக்க விபூதி வந்து பார்த்திங்கன்னா பசும் ஜானத்தால் தயாரிக்கப்பட்ட விபூதி, எவ்வளோ கேட்டாலும் கொடுப்பாங்க. அந்த விபூதியுமே பார்த்திங்கன்னா விநாயகருக்கு அபிஷேகம் பண்ண விபூதின்னு சொல்கிறாங்க. ஸோ சூப்பராக ஒரே நாளில் ஆவுடையார் கோயிலில் இருக்க ஆத்மநாத சுவாமி, பிள்ளையார்பட்டி, குன்னக்குடியை பார்த்தாச்சுங்க. Thank you.